தனிமை ஒரு ஆதர்ச நண்பன், மோசமான எதிரி. தனித்து கிடக்க நினைத்து கிடக்கிறேனா, இல்லை நினைத்து கிடக்க தனித்து கிடக்கிறேனா? எது எப்படி இருப்பினும் இந்த இரண்டையும் அள்ளி அணைத்து கொண்டு அகோர தனிமையில் அவள் குரல்களற்ற இரவை கடக்க ஒரு அதீத தைரியம் தேவைப்படுகிறது. பேசவே கூடாதென்று பலமுறை முடிவெடுத்தும் ஏதோ ஒரு நினைவு பிறழ்வில் மீண்டும் மீண்டும் தோற்றுப்போகிறேன். சூழலோ நபரோ நேரமோ அவள் இருப்பை நிகழ்த்தி பேரிரைச்சலோடு சூறாவளியை நிகழ்த்தி போகிறது. தாயின் கால்களை இறுக பற்றி கொள்ளும் சிறு குழந்தையாய் அவளிடம் அன்பிற்காய் எத்தனையோ முறை யாசித்திருக்கிறேன். தொடக்கத்தில் நான் அவளை விரும்பியதை விட அவள் என்னை விரும்பியதுவே அதிகம். காதலில் எல்லாம் உடன்படாது இருந்த என் தனிமைகள் படிப்படியாக எங்களது தனிமைகளானது. என் மீது அம்மா காட்டிய அன்பும் அக்கறையும் அதட்டலும் அழுகையும் அவள் காட்டத் தொடங்கினாள். ஒரு ஆண் காதல் வயப்பட வேறென்ன பெரிதாக தேவைப்பட்டுவிடப் போகிறது? காதலித்தாள், பின் காதலித்தோம், இப்போது காதலிக்கிறேன். காதல் ஒரு முக்கோணம். ஒரு விஷயத்தை பெண்களால் அவ்வளவு எளிதாக தூக்கி போட்டுவிட முடிகிறது. ஆண்களோ எதையும் எளிதில் தூக்கி போட தெரியாத தைரியமற்ற துரதிருஷ்டசாலிகள். தன் உணர்வுகளை பரிபூரணத்தோடு காட்டத் தெரியாமல் தவிக்கும் திறமையற்றவர்கள். இதோ இந்த புலம்பல்களுக்கு நடுவில் என்னோடு நான் இருக்கும் மிக நீண்ட இரவின் அகண்ட வானங்களில் தழும்புகள் கீறி ரணங்கள் வரையத் தொடங்கிவிட்டேன். தனிமை மிக மிக மோசமான எதிரி. தூக்கத்தை கெடுக்கும், நினைவுகள் கிளறும், மதம் பிடிக்க வைக்கும், பின் பைத்தியக்காரனாக்கும். கர்வம் பொடி போட அவள் குரல் கேட்கச் சொல்லி பிடரி குலுக்கி பித்து குழியாக்கும். தனிமை மிக மிக மோசமான எதிரி, ஆதர்ச நண்பன். பல முயற்சிகளோட முடிவா அவகிட்ட பேசினேன். Don't disturb மீன் முதல் குறுஞ்செய்தி. பசி தலைக்கேறி யாசிப்பவனின் தட்டில் நரகளை அள்ளி வைத்தது போல் இருந்தது. அன்புகள் சொல்லி முத்தங்கள் கொடுத்த அவளிடம் இதை நான் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் நடுக்கத்தோடு வெட்கமே இன்றி ஒரே ஒரு தடவை ஃபோன் அட்டன் பண்ண என்றேன். சுயமெழுந்து போய் அவள் ஃபோனை வச்சிடக்கூடாதுன்னு தயங்கி தயங்கி பேசினேன். மாறிக்கொண்டே இருக்கிற மனிதர்களும் அவர்களின் உணர்வுகளும் காலத்தின் கட்டாயமா கலப்படமா என்கிற அறிவுலகத்தின் வாதத்தில் உட்படாது மௌனித்துக் கொண்டேன். ஆச்சரியமா இருக்க அவ பேசினது. ரொம்பவே பிடிப்போட பேசினான். வாழ்க்கை ஒரு ரயில் பயணம் மாதிரி. மற்றவங்க இறங்குறாங்கன்னு நாமளும் இறங்கி அங்கேயே இருந்துடக்கூடாது. உன் இலக்கை நோக்கி ஓடிட்டே இரு. பழச பேசாமல் கோமாலேருந்து முதல்ல எந்திரிச்சு வா. மனுஷங்க யூஸ் பண்ணிட்டு சுலபமாக தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சுலபமாக சொல்லிட்டா. சரிடி, ரொம்ப சந்தோஷம், கொஞ்சம் கொஞ்சமாக மாற பழகிக்கிறேன். அவளோட பேச்சு பல மடங்கு தைரியத்தையும் பிடிப்பையும் கொடுத்துச்சு. மறுபடியும், உனக்கான தேவை பெருசு, நான் உன்னோட தேவை ஆயிடக்கூடாது, புரியுதா? வாழ்க்கையில் முன்னேறி மேலே வா. நீ நினச்சதை விட பல மடங்கு அப்போ உன்னை தேடி வரும். அது வரைக்கும் எதையும் சிந்திக்காத என்றாள். விஷத்தையும் அமிர்தத்தையும் கலந்து கொடுத்தது போல் இருந்தது அவளின் பேச்சு. மிஸ் you சொல்லி Love you சொல்ல கால் துண்டிக்கப்பட்டது. நினச்சி பார்க்கும்போது அவள் எனக்கில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிஞ்சது. மனசுக்கு பிடிச்சவங்களை பிரிஞ்சு மீள்றது தான் வாழ்க்கையோட சுழற்சி போல.
இப்பொழுதும் கலப்படமே இல்லாத அவள் பழைய காதல் மட்டுமே என் கண்ணுக்கு தெரிகிறது. மாறிக்கொண்டே இருக்கிற மனிதர்களின் அவர்களின் உணர்வுகளும் காலத்தின் கட்டாயமா கலப்படமா என்கிற அறிவுலகத்தின் வாதத்தில் உட்படாது மௌனித்துக் கொண்டேன் மீண்டும். முகநூல் நினைவூட்டலின்படி சென்ற வருடம் அவளை தேடி அலைந்த இதே நாளில் இன்று என்னை தேடி புறப்படுகிறேன். இன்று அமாவாசை. பகல் தூங்கி நாளை வளர்ப்பிறை இரவை வரவேற்க வேண்டும். நன்றி. Sudharsanbharathy.